அஸ்வினி அஸ்வினி நட்சத்திரக்காரங்க, இப்ப நீங்க மேச ராசியா இருக்கீங்க, அஸ்வினி நட்சத்திரக்காரங்களா இருக்கீங்க, நீங்க ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் இதுல வேணா இருந்துக்கோங்க. நீங்க அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய லக்ன புள்ளி அஸ்வினி அப்படின்ற இடத்துல இருந்தாலும் சரி, நீங்க போக வேண்டிய ஒரு கோவில், உங்களுக்கே உங்களுக்கான ஒரு கோவில் என்ன அப்படின்னா பழனி மலை முருகன் கோவில். பழனி மலையில இருக்கக்கூடிய அந்த ஞான தண்டாயுத பாணி தான் உங்களுக்கு அருள்பாவனை செய்யக்கூடிய ஒரு கடவுள். பழனி முருகன் கோவிலுக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரருக்கு வாழ்க்கையில் ஒரு முறையேனும் சென்று வர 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 அவர்களுடைய சகல சௌபாகியமும் கையில் கிட்டும் என்பதுதான் உண்மை. ஏன் அஸ்வினி அப்படின்னாலே கேதுவுடைய ஆதிக்கம் பொருந்தது. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அஸ்வினி அப்படின்ற நட்சத்திரத்துக்கு ஒரு காரகத்துவம் இருக்கு. என்ன? தேவ மருத்துவர்கள். பழனியில யா முருகன் எப்படி இருக்கான்? மருத்துவனா உட்கார்ந்துருக்கான். செவ்வாயின் ஆளுமை பொருந்திய, நான் ஏற்கனவே ஒவ்வொரு நட்சத்திர சீரியஸ் பத்தி சொல்லும் போது அழகா சொல்லியிருப்பேன், ஒரு வீடு அந்த நட்சத்திரத்தின் வழியாகத்தான் அதை இயக்கும். அப்ப இருக்கக்கூடிய வீடு என்ன வீடு? மேஷம். மேஷம் எதை குறிக்குது? செவ்வாயை குறிக்குது. அப்போ செவ்வாய்னு சொன்னாலே முருகன். அப்ப முருகன் ஞானமாக அருள்பாவனை செய்யக்கூடிய இடம் என்ன அப்படின்னா ஞான தண்டாயுதபாணியா இருக்கக்கூடிய பழனி மலை தான். அப்ப பழனிமலை முருகன் கோவிலுக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரங்க அடிக்கடி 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 போயிட்டு வர போயிட்டு வர போயிட்டு வர வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் நிவர்த்தி அடையும். ஏன்னா அவ எந்த நட்சத்திரத்துக்குமே இல்லாத ஒரு ஸ்பெஷலான ஒரு யுனிக்கான ஒரு பயங்கரமான ஒரு தன்மை யாருக்கு உண்டு அப்படின்னா அஸ்வினிக்கு தான் உண்டு. அதனால்தான் அது முதல் நட்சத்திரமாக மற்ற இருபத்தி ஆறு நட்சத்திரம் இழுத்து கொண்டு போகக்கூடிய சக்தியை தன்னகத்தே வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அஸ்வினி அப்படின்னு சொல்லும்போது நம்ம சொல்லக்கூடியது தேவ மருத்துவர்கள், அஸ்வினி குமாரர்கள். அங்க போய் பார்த்தீங்கன்னா முருகன் ஒரு ஆறு கோலத்தில் அருள் பாவனை செய்வார். முதல் கோலம் என்னன்னா ஞான தண்டாயுதபாணி. கேது அப்படின்னாலே ஞானம், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அப்ப ஞானத்தை வழங்கக்கூடிய, ஞானமாக இருந்து நமக்குள் இருக்கக்கூடிய எல்லா விதமான துயரங்களையும் துடைக்கக்கூடிய ஒரு ஆளாகத்தான் முருகன் அங்கு அருள்பாவனை செய்து கொண்டிருக்கிறார். அங்க பாத்தீங்கன்னா வைத்திய அலங்காரம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா நீங்க போய் பார்க்க வேண்டிய ஒரு அலங்காரம் என்னன்னா வைதிக அலங்காரம். வைதிக அலங்காரம் நீங்க பார்க்க பார்க்க உங்களுடைய ஆறாம் இடம் சொல்லக்கூடிய இடம் குண ரோக சத்ரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு நட்சத்திரக்காரங்களுக்கு எதுல கண்ணு படும் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய அவர்களுடைய வேலை, ஐயோ இவன் மட்டும் நல்லா இருக்கானே, இவனுக்கு மட்டும் கடன் இல்லையே அப்படின்ற இடத்துல தான் கண்ணு படும். அப்ப அதெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு ஆள் யாரு? சாட்சாத் அந்த பழனியில் இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் தான். அப்போ உங்களுக்கு ஒரு வேலையில பிரச்சனை, நீங்க கடல்ல மாட்டிக்கிட்டீங்க, தேவையே இல்லாம உங்க மேல பொய் பிராடெல்லாம் சொல்லிட்டாங்க, உங்களால துயரத்துல இருந்து மீண்டு வரவே முடியல அப்படின்னா வேற ஒண்ணுமே பண்ணாதுங்க. நேரா அந்த ஞான தண்டாயுதபாணியோட காலில் போய் சரணாகதி அடைஞ்சிருங்க. வர்றவங்களாம் நீ வா அப்படின்னு தும்சம் பண்ணிட்டு முருகன் போயிட்டே இருப்பார். அப்ப அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தலம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா பழனிமலையில் இருக்கக்கூடிய முருகன் கோவில்.